முடி வெட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிங்க.
வேற டெஸ்ட் போட்டுக்கலாம்.
உங்கள் பேர் என்ன? என்ன ஊர் நீங்கள்?
இந்த
இந்த ஊரா? எத்தனை எத்தனை நாள் அங்கே இருக்கீங்க?
வேறு
ஆ தங்கிட்டேன் ஐயா.
எத்தனை நாள் அங்கே இருக்கீங்க? ஆ,
எம்மா வந்தீங்க? கடை கொஞ்சம் கடைங்க பார்க்குது போகிற கடை
எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? சாப்பாடுலாம் கொடுக்குறாங்களா?
சாப்பிட்டு பார்த்துக்கிட்டியா?
ஆ ஆ. என்னன்னா அவங்களுக்கு என்ன வருத்தம்னா, நீங்கள் இந்த முடியெல்லாம் வச்சிருக்கு அழ அழுக்காக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாருமே.
பேசுறது பார்த்து
இதெல்லாம் முடியெல்லாம் வெட்டிக்கிறீங்களா?
ஆள்
முடியை வெட்டி ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிங்க.
ஏய் போடா போடா.
ஏ உட்காருங்கண்ணே, கையை பிடிங்க, கையை பிடிங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க,
உட்கார் உட்காரு உட்கார் உட்கார் உட்கார்.
ஆ ஆ
உட்காருங்க. ஒன்றும் பண்ணல, உட்காருங்க. ஏய் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வாங்க குமார், வாங்க, கொஞ்சம் சப்போர்ட் வாங்கங்க.
ஒன்றும் பண்ணல, உட்காருங்க, ஒன்று உட்காருங்க, உட்கார்.
ஒன்றும் இல்லை, வாங்க. ஒன்றும் வழிபடுத்துறதுக்கு தான் பண்ணுறோம்.
ஏ உட்காருங்க, உட்காரு, உட்காரு, கீழே அப்படியே உட்காருங்க.
வாங்க உட்காருங்க உட்காருங்க.
ஒன்றும் பண்ணல, உட்காருங்க,
அவ்வளோ
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
ஆ புரியா
சரி பண்ணுங்க,
ஆய் ஆய் போகிறது சொல்லு.
பரவாயில்ல, உங்களுக்கு அடங்கி.
லைவ் எடுத்து அப்படியே உட்காருங்க, கீழே உட்காருங்க, உட்காருங்க.
ஆய் போகிறது என்னக்கா? இல்லை
இதை
நாலு கூட
அப்படியே அந்த மண் அடைஞ்சு போய் அவர் அவர் தலையிலேயே அப்படியே எப்படி இருக்கு பாருங்க.
அவர் சாப்பாடு பாவம், அவருக்கு கொஞ்சம் வயசு. ஆ மத்தியானம் தான் போற ஆரம்பிச்சான். ஒருத்தன் கூட
இந்த வாரம் பாருங்க,
அங்கே
இது எவ்வளோ ஒயிட்டாக இருக்கு பாருங்க. இவ்வளோ ஒயிட்டு தலையில இருக்கு அவருக்கு. பாவம்.
அவங்களுக்கு வேணா படுத்துருவாரு, மழையிலையும் கிடப்பாரு. பின்னாடியே வாங்கன்னு
எங்க அங்கே பார்த்து ஆய்வு கூட
நான் எல்லாமே பண்ணிடுவேன், எனக்கு சப்போர்ட்டு தான், வேற ஒன்று.
தனியாக போய் இந்த ஒரு பழக்கமா இல்லையா? பார்த்தோன்னா வாங்கி வரலாம்ல.
பெரிய தண்டனை.
திரும்ப மணப்பாறையிலேருந்து வர சொல்லி தெளிவாக பேசுகிறார். இப்போ அதனாலதான் இவர் இவர் தெரியும் ஏதோ
சந்தை
கரெக்டாக ட்ரீட் இவர் தெரியும் ஏதோ
சந்தை சந்தை
கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தா குணப்படுத்திடலாங்கிற மாதிரி
ஏடிங்க சந்தை வந்துட்டு
ம்
இருங்க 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 இருங்க
சந்தை சந்தை போகிறேன்.
இருங்க இருங்க. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். ம்
ஐயோ போகுது
இன்னும் ரெண்டு கூட வேணுங்க.
இல்லை அவருக்கு சந்தைக்கு போ சந்தைக்கு போகிறேன் நமக்கு.
நான் தேய்ச்சி விட்றேன், நான் தேய்ச்சி விட்றேன், நான் தேய்ச்சி விட்றேன், இருங்க, நான் தேய்ச்சி விட்றேன். ஐயா இருங்க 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 இருங்க. ஐயா இருங்க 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 இருங்க. தோட்டம் தோட்டம் தோட்டம்.
புது கையில
இல்லையா?
கையிலேயே கட்டணும். அந்த கையிலேயே கழட்டிட்டு இந்த கையிலே
என்ன கொஞ்சம் கடுமையாக கட்டிடணும் அதை. சட்டை மீட்டர் சட்டை எடுங்க, சட்டை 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 இல்லை ஏற்று கட்டு. கீழே அவரு, அதை அவுத்து விடு. கீழே கீழே அவரு அவரு கீழே அவுத்து விடு. நீங்கள் வாணங்க வாணே.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வாங்க. சரி வாங்க, சரி வாங்க,
இல்லை அங்கே இதாக இருக்குது, ஆயி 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 இருக்கு.
அங்க இது கிடக்கு, சாணி கிடக்கு. உங்களோட பையன் வாங்க.
கடை கடை பாவம். இல்லையா?